பேரவைத் தலைவர் அவர்களே தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு சட்டமன்ற தொகுதியில் அமைந்திருக்கின்ற சின்னாறு இருந்து அணை நிரம்பி வரக்கூடிய உபரி நீருக்கு இடையிலே மார்டலி அணைக்கட்டு இருக்கிறது அந்த அணைக்கட்டிலிருந்து நானூத்தி இருபது அடி தண்ணீர் மட்டும் செல்லக்கூடிய கால்வாயாக செங்கன் பஸ்லாவ் ஏரிக்கு செல்கிறது அந்த செங்கன் பஸ்லாவ் ஏரியிலிருந்து கொண்டசாமல் ஏரி வரை பதினான்கு ஏரிகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு அதே போல பாப்பார்பட்டி ஏரி வரை புலிகரை ஏரி வரை என்று கிட்டத்தட்ட நூறு ஏரிக்கு பக்கமாக தண்ணீர் செல்லக்கூடிய நிலையிலே சின்னாரணியினுடைய அணை நிரம்பி வரக்கூடிய உபரி நீரானது இந்த அணைக்கட்டை தாண்டினால் நேரா ஒகேனுக்களுக்கு தான் செல்லு அடைகிறது ஆகவே இந்த நானூத்தி இருபது கனடி கொள்ளளவு கொண்ட அந்த கால்வாயை ஆயிரம் கனஅடி கொண்ட கொள்ளளவு கொண்ட கால்வாயாக மாற்றினால் தண்ணீரானது உபரி நீரானது அந்த ஏரிக்கு சங்கன் பசுலாவ் ஏரிக்கு செல்லக்கூடிய நிலை உருவாகும் அப்படி உருவாக்குன்ற பட்சத்திலே அனைத்து ஏரிகளுக்கும் தண்ணீர் செல்லும் உபரிநீர் வருகின்ற பொழுது நானூத்தி இருபது கனடிக்கு மேல் வருகின்ற தண்ணீர் அனைத்துமே ஒகேனுக்களுக்கு சென்று வருகிறது இதே சின்னாறு அணையிலிருந்து வரக்கூடிய உபரிநீருக்கு சாமனூரிலே ஒரு தடுப்பணையும் தொல்லக்காது என்ற இடத்திலும் ஒரு தடுப்பணையும் கட்டினால் அந்த பகுதியில் இருக்கின்ற விவசாய பெருமக்கள் முழுமையாக பயனிடக்கூடிய வகையிலே அது அமையும் ஆகவே மாண்பு அமைச்சரவர்கள் இதை செயல்படுத்துவதற்கு முன்னோர் வரா என்று தங்கள் வாயிலாக கேட்டோம் அமைச்சரவர்கள் அரை மணி நேரம் அமைச்சர் பயில் சொல்லியிருக்காங்க இருக்காங்க பேரவைத் தலைவர்களே மற்ற உறுப்பினர்கள் எங்களுக்கு அதை ஏரி இந்த ஏரி என்று சொல்றார்கள் ஆனால் உறுப்பினர் அன்பழகன் அவர்கள் நீண்ட நெடுங்காலும் அமைச்சராக இருந்தவர்கள் இதை அப்பொழுதே செய்து முடித்திருக்கலாம் இவ்வளவு முக்கியமான வேலையை என் எடுத்து விட்டிருக்கிறீர்கள் இருந்தாலும் முன்னாள் அமைச்சருடைய கோரிக்கை இந்நாள் அமைச்சர் ஏற்றுக்கொள்வார் எளியரசன் பேரவைத் தலைவர் அவர்களே வெள்ள பாதிப்பு நீர்வளத்துறை அமைச்சர் அவை முன்னவர் அவருடைய மாவட்டத்தில் இருந்து வருகிற பாலாறு காஞ்சிபுரம் எல்லையில் நுழைந்து பிறகு அது நீண்ட தூரம் பயணித்து அது கடலில் கறக்கிறது அந்த பாலாற்றின் நடுவே தடுப்பணை கட்ட வேண்டும் என்ற நீண்ட நாள் கோரிக்கை இருக்கிறது பேருந்து பிறந்த அண்ணாவின் மண்ணின் மீது அவர் மிகுந்த அக்கறையும் கொண்டவர் அன்பும் கொண்டவர் எனவே அதை பரிசீலித்து விசா கிராமத்தின் அருகில் பாலாற்றில் தடுப்பணை கட்ட முன் வருவாரா என்று நீர்வளத்தை பெருக்குவதற்கு தடுப்பணை கட்ட வேண்டும் என்பது அதை நான் முழுக்க ஏற்றுக்கொள்ளுகிறேன் நானே பரிசாத்தமாக பார்த்திருக்கிறேன் எனவே இந்த ஆண்டு முதலமைச்சரிடத்தில் இதை எடுத்து கூறி பெரும் நிதியை பெற்று ஆயிரம் கழுப்பணிகள் கட்டுவதற்கு வேண்டிய அனுமதியை பெற வேண்டும் என்று முயற்சிக்கிறேன் ஆகியனால் நிச்சயம் அண்ணா தம்பி மன்னன் எல்லா மண்ணுக்கும் கட்டப்படும் விநாயகர் நூற்றி நாற்பத்தி ரெண்டு மான்மக உறுப்பினர் திரு துரை சந்திரசேகரன் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் மாணவ பேரவைத் தலைவர் அவர்களே திருத்திய விடையை தருவதற்கு அனுமதிக்குமாறு கேட்டுக்கொண்டு திருவையாறு தொகுதி திருவையாறு போதலூர் தஞ்சாவூர் ஆகிய ஊராட்சி ஒன்றியங்களை 원래